வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது வந்து நம்ம சாய்பாபாவின் அற்புதங்கள் பாகம் நாலு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒன்பது வாரம் விரதம் இருந்து ஒன்பதாவது வாரம் நிறைவு பெற்றதால் நான் சாய்பாபாவுக்கு அபிஷேகம் செய்தேன். அதில் அபிஷேகம் என்ன என்னவென்றால், முதலில் பால், அதன் பிறகு தேன், அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணி, அதன் பிறகு பன்னீர், அதன் பிறகு துண்ணூர், அப்புறம் வெறும் தண்ணீர், அப்புறம் பூ, இதெல்லாமே வைத்து தான் இன்று நான் சாய்பாபாவிற்கு அபிஷேகம் செய்தேன். செய்து ஏதாவது நம்மால் முடிந்த ஒரு இனிப்பு பலகாரம், அதாவது ஒரு ஸ்வீட், இந்த மாதிரி நம்மளால் எவ்வளோ அளவு நம்மளால் முடியுதோ அவ்வளோ அளவு செய்யலாம். இதை தான் செய்யணும் அப்படின்னு சாய்பாபா வந்து நம்மளை கட்டாயப்படுத்தலை. ஒரு சின்ன ஒரு சாக்லேட்டாக இருந்தாலுமே சரி, சாய்பாபாவுக்கு ரொம்பவே விருப்பம். அதனால் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஸ்வீட் இந்த மாதிரி வச்சு நம்மளோட சாய்பாபாவோட ஒன்பதாவது வார விரதத்தை நிறைவு பெறுங்கள். நானும் அப்படிதான் வேண்டி நிறைவு பெற்றேன். சரி வாங்க, இப்பொழுது நம்ம சாய்பாபாவின் பாகம் நாலு அற்புதங்கள் பார்க்கலாம்.
மசூதியில் பாபா வீற்றிருந்தார். மக்கள் அவரை சாய் மகராஜ் என்று போற்றிக் கொண்டிருந்தார்கள். பாபா மக்களுக்கு கூறிய பொதுவான உபதேசம் திஷ்டா நம்பிக்கையும் ஸ்வரி ஷபுரி பொறுமையும் ஆகும். தன்னை நாடி வந்த நோயாளிகளுக்கெல்லாம் உதி விபூதியை பிரசாதமாக தந்து அவர்களின் நோய்களை நீக்கியவர் பாபா. வாழ்வில் பொறுமையிலும் நம் தன் மீது நம்பிக்கையும் கொண்ட அன்பர்களுக்கு அவர் எப்போதும் துணை நிற்கிறார். துவாரகை மகியில் அன்று பாபாவால் மூடப்பட்ட பாபாவால் மூடப்பட்ட நெருப்பு இன்றும் அணையாமல் இருக்கிறது. அந்நெருப்பு குண்டத்தில் இருந்து எடுக்கப்படும் உதியை இன்றும் பக்தர்களின் பிரசாதமாக விளங்குகின்றது. பாபா தன் பொன்னுடலோடு இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் எண்ணில் அடங்காத அற்புதங்கள் புரிந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் நாள் தன் ஸ்தூல உடலை பிரிந்தார். உதி அளித்து உபதேசம் செய்து பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அருள் புரிந்த பாபா தான் கூறியபடியே தன் ஸ்தூல உடல் மறைந்த பின்னும் இன்றும் அருள் புரிந்து வருகிறார். அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு பாவங்கள் நீங்க பெற்றவர்களுக்கும் சீரடி பாபாவை வழிபடும் பேறு கிடைக்கிறது. உலகம் முழுவதும் இருந்து மக்கள் கூட்டம் சாய்பாபா இருக்கும் இடம் நோக்கி வருகிறார்கள். சீரடி மண்ணை மிதித்த அவர்களின் கஷ்டங்கள் விலகுகிறது.
நன்றி நண்பர்களே.